வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ சாச்சனாவை பாதுகாக்கிறாரா விஜய் சேதுபதி? ஏன்னா ஓட்டிங்ல மிக குறைவாக இருந்தாலும் அவங்க சேவ் செய்யப்பட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். அதே போல இன்னும் சில விஷயங்களையும் விஜய் சேதுபதி அவர்கள் செய்கிற விஷயங்கள் வந்து நமக்கு எதிராக இருக்கிறதோ அப்படிங்கிற மாதிரி. அதுபோல சௌந்தர்யா வந்து இன்னைக்கும் வந்து வச்சு செய்ய போறார் போல இருக்கு அப்படின்னு. அதே போல சௌந்தர்யாவை ரோஸ் பண்ணாங்க இல்லையா, அந்த ரோஸ் பண்ண விதம் சரியா தவறா அப்படிங்கிறத விஜய் சேதுபதி பேசுவார் அப்படின்னு நினைச்சேன். அதை பேசலையேங்கிற வருத்தமும் எனக்கு இருக்கிறது. ஸோ இதை பற்றிலாம் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த விஜய் சேதுபதி அவர்கள் நேத்தி கொஞ்சம் பரவாயில்லையா இருந்தது. அது அது கூட சாச்சனாவை என்னம்மா நீ சாரியா சொன்னியா அப்படின்னு கேட்கும்போது ஜெஃப்ரி கிட்ட ஜெஃப்ரியோட விஷயங்கள் பேசினார் இல்லையா. ஜெஃப்ரியை வந்து நூறு தோப்பு கரணம் ஏதோ போட சொன்னாங்க. அதுல வந்து ஒரு பிரச்சனையாச்சு, எல்லாருக்குமே தெரியும். அது நூறு தோப்பு கரணம் போட முடியுமா முடியாதாங்கிறதே அவங்க அவர்கிட்ட கேட்கல. நான் வேணுட்டே தான் கொடுத்தேன் அப்படின்னு திமிரா பதில் சொன்ன சாச்சனா, அவர் அந்த கால் வலியில படுத்துட்டு இருக்கும்போது போய் என்ன கால் வலிக்குதா, நான் வேணுட்டே தான் கொடுத்தேன்னு சொன்னா அது கோவத்தை தான் அதிகப்படுத்தும் இல்லையா. அதை தான் வந்து ஜெஃப்ரி சொன்னாரு. இல்ல இல்ல சார் நான் மன்னிப்பு கேட்டேன், நான் கேட்டேனா இல்லையா சார்னு ரஞ்சித் கிட்ட கேட்டாங்க. அப்ப ரஞ்சித் சொன்னாரு, ஆமாங்க கேட்டாங்க அப்படின்னாரு. இல்லைங்க கேட்கலன்னு சொல்லி ஒரே சாதிச்சாரு நம்ம ஜெஃப்ரி. ஸோ அதுதான் உங்களுக்கு வந்து பெரிய ட்ரபுள் ஆயிடுச்சு. என்னம்மா கேட்கலையாமா நீ அப்படின்னு தான் கேட்டார் விஜய். வேற ஒண்ணுமே கேட்கல. இதுக்கு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி ஆஹ் எனக்கு பெண்கள்லாம் போய் ஆதரவு கொடுக்குறாங்க, பெண்கள்லாம் போய் ஆறுதல் சொல்றாங்க. அப்ப வந்து இல்ல இல்ல எனக்கு முத்தண்ணா தான் வேணும்ட்டு இங்கேருந்து ஓடி போய் முத்தண்ணாவை கட்டி பிடிச்சுக்கிறீங்க. ஸோ முத்தண்ணா எனக்கு அம்மா வேணும் அப்படிங்கிறீங்க. ஸோ உங்களுக்கு ஆறுதல் பெண்களிடம் இல்லை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சாதனா வந்து பெண்களுக்காக விளையாடவே இல்லை. ஏன்னா பெண்களை பற்றி நீங்க குறை சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, வருஷம் பூரா குறை சொல்லுவீங்க இல்லையா. ஸோ அதை வந்து பார்க்க முடியுது. நீங்க இப்ப இவரு முத்துக்குமரன்ட்ட பேசுனது ஒரு தொண்ணூறு சதவீதம், நீங்க பத்து பர்சன்ட் தான் பெண்கள்கிட்ட பேசுறீங்க. ஒரு இருபது பர்சன்ட் வச்சுக்கோங்களேன். பெண்கள்கிட்ட நீங்க வந்து அதிகமா பேசுறதே கிடையாது. காரணம் என்னன்னா, நீங்கள் முத்துக்குமரனுக்கு ஆதரவாக விஷாலுக்கு ஆதரவாக தான் அங்க கேமே ஆடிட்டு இருக்காங்க சாச்சனா. அதனாலதான் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது பெண்கள் சொல்ற ஆறுதல் அவங்களுக்கு பெருசா தேவைப்படல, முத்துக்குமரன் விஷாலோட ஆறுதல் தான் உங்களுக்கு தேவைப்படுதுங்கிறது தான் உண்மையான நிலவரம். Welcome welcome Lakshmi, எப்படி இருக்கீங்க?
ஆ fine sir. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நம்ம ஒரு ஆஃப்லைன்ல ட்ரை பண்றோம், அதாவது வீடியோ ரெக்கார்டிங் வீடியோல. இப்ப சாச்சனாவை நேற்று வந்து அவர் பெருசா கேள்வி கேட்கல, அதுக்கு ஏன் அவ்வளவு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம். அதுதான் சார். அது ஒரு டெக்னிக் அது. முதல் அடி அடிக்கும்போதே ரொம்ப பலமா கத்திட்டோம்னா, அடுத்த அடிலாம் விழாது.
ம்.
அதே மாதிரி ஃபர்தர் அன்னைக்கு கொஸ்டினும் கேட்காது. அதுக்கப்புறம் இதே மாரி வாரா வாரமும் அ மத்த கண்டஸ்டன்ட்ஸ்க்கும் ஒரு பயம் இருக்கும். ஸோ ஹோஸ்ட்டையே பயமுறுத்திட்டா, கண்டஸ்டன்ட்ஸ்க்கெல்லாம் இன்னும் ஒரு பயம் இருக்கும்.
ஆமா.
இது ஒரு டெக்னிக் சார்.
ம்.
சாச்சனாவின் அ டெக்னிக் தான்.
அதான் ஹோஸ்டே பார்த்து பயப்படுற அளவுக்கு ரணகலம் பண்ணி வீட்டையே.
ம்.
சரி, நான் என்ன கேட்கிறேன், இது வந்து இப்ப நெறைய சீசன்ல நெறைய கண்டஸ்டன்ட்ஸ் வந்து இப்படி திட்டு வாங்கினவுடனே இப்படி கூட இல்ல, அவரு ஒரே கேள்விதான் கேட்டாரு.
இதுக்காக தான் என்ன
நீ மத்தவங்கலாம் சொன்னா மத்த நேரத்துல கேட்டிருக்கியா? இவங்க சொல்லியிருந்தா கேட்டிருக்கியான்னா சில சமயம்னா இவ்வளவுதான் அந்த கேள்வி. அந்த கேள்வியில ஒரே கேள்விதான் அதை கேட்டது. அதுக்கு நீங்க உடஞ்சு இப்படி அழுததை பிக் பாஸ் டீம் எதுக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம டைமை வந்து வேஸ்ட் பண்ணாங்க? நம்ம அழறதும், பெண்கள்லாம் பாத்ரூம்ல இருந்து போய் சமாதானம் பண்றதும், ரூமுக்கு கூட்டு வரதும், ரூம்ல சமாதானம் பண்றதும், எல்லா பெண்களும் அப்படியே குழந்தை மாதிரி பேபி செட் பண்றதும், அப்புறம் எனக்கு முத்து அண்ணா வேணும்னு ஜாக்லினுக்கு எதுக்கு இந்த வேலை? ஆஹ் ரூம் விட்டு எல்லாரும் போயிடலாம். அவங்க முத்து மேடம் என்ன ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரைவேட் மேட்டரா நடந்துட்டு இருக்காங்க. அண்ணா தங்கச்சி கேமரா பார்த்துட்டு இருக்கு. தனியா வந்து உனக்கு ரூம்ல எல்லா பெண்களும் சமாதானம் பண்ண பெண்கள்லாம் இதுவா? ஸோ இவ்வளோ சீனையும் எதுக்கு பிக் பாஸ் டீம் நம்மளுக்கு காமிக்கிறாங்க? நம்மளுக்கு வந்து ஜஸ்டிஃபை பண்றாங்களா அந்த பொண்ணை எவிக்ஷன் பண்ணாததுக்கு? இல்ல வந்து ஆஹ் ஏன் வந்து விஜய் சேதுபதி ஃபர்தர் கேட்கலன்றதுக்கு நம்ம கிட்ட வந்து எதுக்கு இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எதுக்கு சார் இதை நம்ம காமிக்கணும்? நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி? நம்ம டைம் தானே வேஸ்ட். அப்ப அவ்வளவு நேரம் விஜய் சேதுபதி என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
ஆ நெறைய டைம் வேஸ்ட் பண்றாங்க. இல்ல, இல்ல. அது அது வந்து ஒரு கன்டென்ட்டா கன்வெர்ட் ஆகும். மக்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறாங்க போல இருக்கு விஜய் டிவி. வேற என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க.
ம்.
இல்ல மக்கள் மக்களுக்கு வந்து ஒரு வெறுப்புணர்வை சாச்சனா மீது ஏற்படுத்துறதுக்காக பண்றாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. பட் இதுல முத்துவோட பார்ட், அதாவது சாச்சனா அப்ரப்டா தெரியுது தப்பு பண்ணிருக்காங்கன்னு. சோ முத்து வந்து அதுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி அந்த பொண்ணுக்கு ஆறுதல் சொல்றாரா?
ம்.
இல்லம்மா இது தப்பு, நீ இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு ஏன் அவர் சொல்லல?
இல்ல சார், ஒரு அ- அ- இவ்வளோ ஊரை கூட்டி அழுதும் போது ஒரு அண்ணனா இப்ப லாஸ்ட் வீக் பூரா முத்துவை எதிர்த்து விஷாலோட சேர்ந்து முத்துவை எதிர்த்து முத்துக்குமரன் முத்துக்குமரன் சொல்லிட்டு இருந்தவங்க திடீர்னு எதுக்கு முத்து அண்ணாங்கணும்? அவரு வந்து நேச்சுரலா ஒரு ஒரு தங்கையா பார்த்தவரு ஓன்னு அழுது ஷூட்டிங் போயின்னு இருக்கு. அப்போ வந்து ஊரே கூட்டு முத்து அண்ணானோன்னு அவரு வந்து ஓடுறாரு. ஸோ இவருக்கு அதனால ஒரு பைசா லாபம் இல்லைன்னாலும் அஹ் இந்த பொண்ணு கிரியேட் பண்ற டிராமால இப்போ அவங்க வந்து எல்லாருமே இப்போ
ஆறுதல் சொன்னா அவருக்கு அவருக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் இது கிரியேட் ஆகும் இல்லையா? அதுக்காக பண்றாரோ?
ஆஹ் எனக்கு வந்து அவரு அந்த பொண்ணை தங்கச்சியா பார்த்ததுக்கு வந்து இது பண்றாரு. பட் லாஸ்ட் வீக் நீ என்னை வந்து வ- பகச்சுக்கின, இப்ப ஏன் மொ- என்னை கை கூப்பிடுறேன்னு சொல்ல முடியாதுல்ல.
ஆமா, ஆமா.
ம். எதுக்கு வந்து
அதாவது பெண்கள் டீம் விட்டுட்டு ஆண்கள் டீமுக்கு ஆறுதல் தேடி போறீங்க அப்படின்னா நீங்க யாருக்காக விளையாடுறீங்க அப்போ? அந்த கேள்வி வருது.
அதான் அதுதான் தப்பு. எவ்வளோ பெண்களும் உட்காந்து உன்னை வந்து அஹ், கூட்டு வந்து உட்கார வச்சு எல்லாம் ஆறுதல் சொன்னா, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு என்னது அவ என்ன சொல்லி அழறான்னா, நான் தப்பு ப- த- தெரியாம பண்ணிட்டேன், சோ அதான் சாரி சொல்றேன். நீ தெரியாம பண்ணதுன்றது இப்ப வருது வேர்டு. ரெண்டு நாள் நடுவுல ஜெஃப்ரி எத்தனை நாள் இது பண்ணா, அப்பயும் நான் தெரிஞ்சுதான் பண்ணேன், நான் சார் வந்தா நான் ப்ரிப்பேர்டா இருக்கேன்னு ராணுவ கிட்ட உட்கார்ற கிளிப் எல்லாம் நாங்க என்ன பண்றது?
ம்.
நான் சார் வந்தா நான் சொல்லுவேன் தெரிஞ்சுதான் பண்ணேன், நான் ப்ரிப்பேர்டா தான் இருக்கேன் சார்கிட்ட சொல்றதுக்குன்னு. ஸோ அந்த நிமிஷம் வரணும், ஆமா சார் நான் தெரிஞ்சுதான் பண்ணேன், நான் அவ்வளோ எகத்தாளமா பேசுறேன்னா, அப்ப நீ தெரிஞ்சுதான், அப்புறம் எப்படி தெரியாம பண்ணிட்டேன் ஆயிடும் திட்டினதுக்கு அப்புறம். அதான் சாரி சொல்றேன் இல்லைன்னா இதுதான் சார் டெக்னிக் சார் இது. அதாவது முதல் அடி விழும்போதே நம்ம கத்திட்டா சில பேர்லாம் கையை ஓங்கினவொன்னு கத்திடுவாங்க. அந்த மாதிரி கேட்டகரி இது. இந்த பொண்ணு இப்படின்னு தெரிஞ்சுதான் முதலே அழ ஆரம்பிச்சு.
ஐயோ! அடிக்கிறானே அடிக்கிறானே அங்கே அடிக்கிறானே அடிக்கிறானேன்னு கத்துவாங்க பாருங்க, அந்த மாதிரி தான் இருக்கு.
ஆமா. இது தெரிஞ்சிருந்தா அவ முதல்லயே அழ ஆரம்பிச்சிருப்பா. அது அவருக்கு கேட்பாருன்னு தெரியல.
ம்.
எதுவா இருந்தாலும் கண் மூடித்தனமா இப்ப இப்ப இது வந்து ரீசனா வச்சு இவரு ஃபர்தர் கேள்வியே கேட்க மாட்டாரு.
அதான் இன்னைக்கு இன்னைக்கு ப்ரமோ டூல பாத்தீங்களா?
ஐயோ! நம்ம கேட்டா அந்த பொண்ணு
ப்ரமோ டூ பாத்தீங்களான்னு தெரியல.
பார்த்தோம் சார், பார்த்தோம்.
சாச்சனாவுக்கு ஆதரவா பேச ஆரம்பிச்சிட்டார் விஜய் சேதுபதி. ஒரு பயந்துட்டாரோ விஜய் சேதுபதி, ஐயோ இப்படி சொல்லிட்டோம்.
நான் நான் என்ன கேட்கிறேன், ஜாம் கதை ஜாம் கதை அவ்வளோ அர்ஜென்ட் கதையா? சரி, அதே கிராசரி ஸ்டோரியில நீங்க ஏன் வந்து நைட்ல திருட்டுத்தனமா அதுல சாச்சனாவும் தானே அதுல இருந்தா?
ஆமா.
ஏன் நைட்டு திருட்டுத்தனமா அந்த கிராசரி இவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கின கிராசரி எதுக்கு திருட்டுத்தனமா அஞ்சு அஞ்சாறு பேர் நைட்டு ஆனா இது மாதிரி ரெண்டு மூணு தடவை சமைச்சு சாப்பிட்டீங்கன்னு அப்படியே ஃப்ளோல கேட்க வேண்டியது தானே? அதே மாதிரி இந்த ஜாம் கதையில போயிட்டு வந்தது ஜாக்லின் ஏற்கனவே சொல்லிட்டா நாங்க எல்லாரும் பொறுப்பு, சாச்சனாவை சொல்லாதீங்கன்னு அவங்களுக்குள்ளேயே ஏற்கனவே சார்ட் பண்ண விஷயத்த நீங்க ஏன் கொண்டு வந்து வீக்கெண்ட்ல பேசுறீங்க? அதுல சௌந்தர்யா என்ன பண்ணா?
ம்.
நடுவுல நீ தான் பிரச்சனையோ. சோ அவங்களுக்குள்ளேயே பேசி பேசி சார்ட் ஆன விஷயத்த நீங்க ஏன் சார் அது ரிசால்வ்டா இல்லாததை வந்து அன்ரிசால்வ்டா இருக்கு.
அங்க இல்ல ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்குன்னா சௌந்தர்யா தன்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்து வச்சாங்க. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு.
அவ்வளவுதாங்க. அதுக்கு எதுக்கு வந்து அடிக்கணும் வீக்கெண்ட? இந்த வீக்கெண்ட்ல பேசக்கூடாது சொல்லியே இல்லையே அது.
அதுதான் எனக்கு புரியல. ம்.
நான் என்ன கேட்கிறேன் சார், வீக்கெண்ட்ல இது ஏற்கனவே அவங்களுக்குள்ள சார்ட் பண்ணிக்கணும் ஒரு விஷயத்த நீங்க வீக்கெண்ட் கொண்டு வந்து பேசி ஏன் திருப்பி டைம் வேஸ்ட் பண்றீங்க?
ம்.
கேட்க வேண்டிய விஷயம் இருக்கு நிறைய அன்ரிசால்வ்டு கொஸ்டின்ஸ் இருக்குல்ல சார் அவங்களுக்குள்ள, அதை தானே சார் இவர் வந்து சால்வ் பண்ணணும்.
ஆமா. சால்வ் பண்ணோம். ஆனா அதாவது விஜய் டிவி அவங்களுக்கு தேவையானதை போட்டுக்கிறாங்க போல இருக்கு, அப்படிதான் தெரியுது எனக்கு.
ஆஹ் இல்லைன்னா இல்லைன்னா நீங்க அந்த ஜாம் விஷயத்த கொண்டு வந்தீங்க அப்படின்னா அப்ப மத்தவங்க அந்த அஞ்சு பேர் திருட்டு கும்பல் இருக்கு பாரு, அவங்களையும் எழுப்பி நிக்க வச்சு இப்படி கஷ்டப்பட்டு வாங்கின ஒரு கிராசரி, கையை விட்டு மீறி போன கிராசரி யூஸ் பண்ணி நீங்க அந்த திருட்டு வேலை ப- அதை கொண்டு வந்திருந்தாலாவது ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கிடைச்ச மாதிரி இருந்திருக்கும். ஸோ வெறும் உங்க பொண்ணு அழுதா ஜாம் ஜாம்னு அழுதா அன்னைக்கு, ஸோ உங்க பொண்ணு அழுகுறத மட்டும் நீங்க வந்து நியாயம் நீதி கேட்கறதுக்கு நீங்க எதுக்கு வரீங்க ஹோஸ்டா?
ம், ம். அதான் அதான்.
அதுல சௌந்தர்யா ஒரு கருத்து சொன்னதுக்காக அவளை நிக்க வச்சு கேள்வி கேட்பீங்களா?
இதுல
மஞ்சரி வந்து மஞ்சரி தான் ஃபர்ஸ்ட் கே அதான் சார் நீங்க பாருங்க, மஞ்சரி, ஜாக்லின், சௌந்தர்யா தான் நிக்க வச்சு கேள்வி கேட்டுருக்காரு.
அது சாச்சனா சாச்சனாக்கு எதிராக பேசினவங்க மூணு பேரும், அதான் நானும் சொல்லிட்டு இருந்தேன்.
புரியலையே. ஆமா, அதுதான் சொல்ல வரேன், அதுதான் சொல்ல வரேன். சோ சௌந்தர்யாவை எப்படியும் அடிப்பீங்க, ஜாக்லினை எதுக்குனாலும் அடிப்பீங்க, முத்துது அடிப்பீங்க, இந்த மூணு அடிக்கிறது தான் உங்களுக்கு வேலை. சாச்சனாக்கு ஆதரவா பேசணும். இதுக்கு எதுக்கு எங்களுக்கு வீக்கெண்ட் எபிசோட்?
ஸோ இப்படிதான் போகும் அப்படின்னு நினைக்கிறீங்களா இன்னைக்கு எபிசோடு?
அவ்வளவுதான் சார், இந்த இன்னைக்கு எபிசோட்ல இதுதான் இருக்கு.
எனக்கு எனக்கு இன்னைக்கு ப்ரொமோ த்ரீ வந்து எனக்கு தெரிஞ்ச இந்த சௌந்தர்யாவை ரோஸ் பண்ணதை பத்தி கேட்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு வேளை அது அதுலயே சௌந்தர்யா ஆதரவா பேசுவாரா?
ஆமா, அது கேட்டிருக்காராம். அதுதான் டிப்பு, அதுதான் டிப்பு கொடுத்துட்டாங்கல்ல, சௌந்தர்யா வந்து உன்னை இரு வீக்கெண்ட்ல கேட்பாங்க. ஏற்கனவே இந்த அம்மா அழுதுட்டாங்க, அதனால அது ப- சமாதானம் பண்றதுக்கு இந்த ஜாம் கதை ஒண்ணு, சௌந்தர்யா அந்த கால் மேல போட்டு கேள்வி கேட்டது ஒண்ணு, நீ யாருமா டாஸ்க் பண்றதுக்கு அப்படின்னு.
ம்.
நான் என்ன கேக்குறேன், இ- எனக்கு இப்படிதான் கேட்க தோணும். நான் கண்டஸ்டன்ட் தான். ஓ, அப்ப வந்து ஜாக்லினுக்கு பிபி சொன்ன டாஸ்க்கும் உங்களுக்கு தெரியாது, அதையும் ஜாக்லின் பண்ணது தப்பு. இப்ப இவளா எடுத்து டாஸ்க சுவாரஸ்யமா பண்றதும் தப்பு.
ம்.
அப்ப என்னது இது? திருட்டுத்தனமா சாப்பிட்டு சமைச்சு தூங்கி எழுந்து அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு உங்க பொண்ணு மாதிரி சப்பாத்திக்கு, சம்பலுக்கு, ஜாம்க்கு, சர்க்கரைக்கு, ஸ்வீட்ஸுக்கு, சாப்பாட்டுக்கு ச- சண்டை போட்டுட்டு இருக்கிறது தான் ஷோவா?
எஸ், அப்படிதான் கொண்டு போறாங்க. பார்க்கலாம் இது என்ன என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். எனவே thank you thank you. நம்ம வந்து இத இது இதோட ஒரு ஜென்ரல் இதுதான். இப்ப இந்த ரெக்கார்டு வீடியோ எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஸோ மீண்டும் சந்திப்போம்.
அதுதான் சார், அவங்க பொண்ணு வந்து அவங்க பொண்ணு வந்து டென்த் வீக் வரல இருப்பேன்னு ஆணித்தரமா சொல்லியிருக்கிறது தான், அதை நோக்கி தான் நகருது.
அது அப்படியே நடக்கும் போல தெரியுது.
மணி பாக்ஸ் எடுத்து நல்ல ஒரு இருபது லட்சம் மணி பாக்ஸ்ல வச்சு அவர் பொண்ணு வழி அனுப்பி விடுவாருன்னு நினைக்கிறேன்.
அதுதான் அப்படிதான் போகும் போல இருக்கு. எனவே பார்க்கலாம்.
Okay sir.
Thank you thank you so much. So மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. Thank you thank you so much. Bye.
Bye sir.